ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Super Singer லெவல் நிகழ்ச்சியோட ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்திட்டு வருது. அதன்படி ஜனவரி இருபத்தி நான்கு இன்னைக்கான காலை நேர முடிவுபடி Super Singer லெவல் நிகழ்ச்சியோட பத்து போட்டியாளர்களுக்கான ஓட்டிங்கை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இன்னைக்கான காலை நேர முடிவுபடி கடைசி இடமான பத்தாவது இடத்துல அன்பென்ஷன் இருக்கிறாங்க. இவங்க நான்காயிரத்து முன்னூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல பாலப்பிரியா இருக்கிறாங்க. இவங்க நான்காயிரத்து எட்நூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து எட்டாவது இடத்துல தர்சனா இருக்கிறாங்க. இவங்க ஆறாயிரத்து எழுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஏழாவது இடத்துல ஃபர்கன் இருக்கிறாங்க. இவங்க ஏழாயிரத்து நூத்தி எழுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல அப்ரகாம் இருக்கிறாங்க. இவங்க பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல தவசீல் இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஏழாயிரத்து முப்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல மீனாட்சி இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூத்தி அறுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல நிகில் இருக்கிறாங்க. இவங்க எண்பதாயிரத்து இருநூத்தி இருபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல சரண் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து எட்டாயிரத்து முன்னூத்தி இருபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ முதல் இடத்தில் திசாதனா இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து எழுநூத்தி பத்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ மூன்று நாட்களாகவே தொடர்ந்து முதல் இடத்தில் திசாதனா இருக்கிறாங்க. ஸோ இரண்டாவது இடத்துல சரண் இருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு பேருக்குமே கடுமையான போட்டி வந்து இருக்குது. ஸோ என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, ஸோ இதில் மாற்றங்கள் ஏற்படுதா இல்லை தொடர்ந்து திசாதனா இவங்க தான் முதல் இடத்துல வைக்க போறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.